அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். 21 தலைமுறை சாபம் நீங்கும் மகாலய அமாவாசை திதி படையல் பற்றி வாங்க இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க உகந்த நேரம், முன்னோர்களின் ஆசி பெற எப்படி தர்ப்பணம் செய்ய வேண்டும்? அமாவாசை நாட்களில் பலர் தங்களது முன்னோர்கள் ஆசி வேண்டி விரதம் இருந்து திதி கொடுப்பர். அதிலும் குறிப்பாக ஆடி புரட்டாசி அமாவாசை நாட்களில் திதி கொடுப்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசை வரவுள்ளது. இதையொட்டி முன்னோர்களுக்கு திதி கொடுக்க உகந்த நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த மகாலய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கு 21 தலைமுறையில் இருக்கக்கூடிய சாபம் நீங்கும், வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். தர்ப்பணம் கொடுக்க காலை 11:30 மணிக்கு மேல் மதியம் 1 மணிக்குள் கொடுக்க வேண்டும். நண்பகல் நேரத்தில் செய்ய வேண்டும். படையல் போடும்போது உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்தபோது அவர்கள் விரும்பி உண்ண உணவுகளை படைக்க வேண்டும். அகத்திக்கீரை, வாழைக்காய் கட்டாயம் இடம்பெற வேண்டும். படையல் இடும்போது அகல் விளக்கில் விளக்கேற்றுங்க. படையல் இடும்போது ஆண் மகன் சாப்பிடக்கூடாது, அவர் விரதம் இருக்க வேண்டும். பெண்கள் வழக்கம் போல சாப்பிடலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது வலது கை மோதிர விரலில் தருப்புல்லை மோதிரமாக அணியுங்க. அதன் பின் செம்பு டம்ளர் எடுத்து தண்ணீர் எடுத்து அதில் கருப்பு எள் சேருங்க. கருப்பு எள் பயன்படுத்தும் போது முன்னோர்கள் ஆசி கிடைப்பதாக ஐதீகம். அதில் தருப்புல் சேர்த்து விடவும். அதன் பின் பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின் பூஜை செய்து தர்ப்பணம் கொடுங்க. அதன் பின் இந்த எள் தண்ணீரை நீர்நிலைகளில் விட வேண்டும். மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான முக்கிய நாள் ஆகும். இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது, அவர்கள் இறந்த திதி கூட தெரியாது என்பவர்கள் இதுவரை முன்னோர் வழிபாட்டினை செய்ய தவறிய பாவம் போக்கிக் கொள்வதற்கான உன்னதமான காலம்தான் இந்த மகாலய அமாவாசை தினம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை தவறவிடாது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் ஆசி பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.